மாவட்ட தலைவர் தோழர் நிக்கோலஸ் அவர்கள் பேசுவார்.
பெருமதிப்புக்குரிய தலைவர் லட்சுமண பெருமாள் ஐயா அவர்களே, ஆடுகளை பற்றியும் ஆடுகளை பற்றியும் எருமைகளை பற்றியும் கவலைப்படக்கூடிய மத்திய அரசாங்கம் இருக்கிறது. மேலாக போராடிய நமது விவசாய பிரதிநிதிகளை சந்திக்க மறுக்கின்ற இந்த மோடி அரசையும் இந்த மோடி அரசை ஆதரிக்கின்ற விவசாயிகளுக்கு மாபெரும் கடமை இருக்கிறது. இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு இருக்கிறது. விவசாயத்துறையிலே இருக்கிறவர்களுக்கு உத்தரவாதம் இருக்கிறது. இன்னும் கூடுதலாக ரெவன்யூ துறையிலே இருக்கிறவர்களுக்கெல்லாம் உத்தரவாதம் இருக்கிறது. இந்த உத்தரவாதம்
எந்த மனிதனும் எந்த அதிகாரிகளும் எந்த அமைச்சர்களும் மாவட்ட கலெக்டர்கள் மந்திரி எல்லாருமே முதுகெலும்பு இல்லாம வாழ முடியாது.
அந்த கால்நடைகளை தொடர்ந்து உற்பத்தி செய்ய முடியுமா அல்லது வளர்த்தத்தான் முடியுமா என்ற ஒரு நிலை.
மத்திய அரசு விவசாயிகள் பயன்படுத்தி வரும் மாடுகளை விற்கவோ வாங்கவோ கூடாது என்ற ஒரு தடை சட்டத்தையும், இறைச்சிக்காக மாடுகளை விற்கக்கூடாது என்றும் அந்த அரசாணையில் தெரிவித்து 16/1/2017 ஒரு அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணையினுடைய அறிவிப்பு 23/5/2017 விளம்பரம் செய்யப்பட்டது. அந்த சட்டம் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை முற்றிலும் பாதிக்கிறது என்று கூறி இந்திய துணைக்கண்டம் முழுவதும் எதிர்க்கட்சிகள் மட்டுமல்லாது சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி போராடினார்கள். தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சி மட்டுமல்லாது மற்ற விவசாய இயக்கங்களும் போராட்டத்தை நடத்தி முடித்த பின்பு 4/4/2017 சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த மத்திய அரசின் தடை சட்டத்திற்கு தடையாணை பிறப்பித்து உத்தரவிட்டது. அதன் பின்பும் கூட இவ்வளவு போராட்டங்கள் நடத்திய பின்பும் கூட மத்திய அரசு சட்டத்தை வாபஸ் பெறவில்லை. அது காலம் கடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையிலே தமிழ்நாடு அரசும் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று அழுத்தமும் கொடுக்கவில்லை. இதன் காரணமாக இன்று குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை கிராமப்புறங்களிலே கடும் வறட்சி நிலவுவதால் மாடு வளர்ப்பிலே தான் அனைவரும் கவனம் செலுத்தி வருகின்றனர். மாடு வளர்ப்பதில் உள்ள அந்த சட்டத்தில் உள்ள சில வாசகங்கள் விற்கவும் முடியாமல் வாங்கவும் முடியாமல் அரசு அலுவலர்களிடம் அனுமதி சான்று பெற்ற பின்புதான் விற்க வேண்டும் என்றும், ஒரு விவசாயி தனக்கு சொந்தமாக நிலம் எவ்வளவு உள்ளது என்று விஓவிடம் சர்டிபிகேட் பெற்ற பின்புதான் அவர் வர வேண்டும் என்றால், ஏழை விவசாயிகள் தான் இன்று அதிகமாக தமிழ்நாட்டில் மாடு வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏழை விவசாயிகள் கெடு என்னாவது என்று கூட மத்திய அரசு சிந்தித்து பார்க்கவில்லை. இது இந்தியா முழுவதும் உள்ள நிலை. இன்று தொடர் போராட்டங்கள் தமிழகத்திலே நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த போராட்டங்கள் பொதுஜன போராட்டமாக வெடிக்க இருக்கின்றது. அதற்கு இடையில் நம்ம தமிழ்நாடு அரசு உடனடியாக மத்திய அரசு அணுகி இந்த சட்டத்தை வாபஸ் பெற வலியுறுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசும் இந்த தடையாணையை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. கே. லட்சுமண பெருமாள், மாநில செயலாளர், தமிழக விவசாய சங்கம், திண்டுக்கல்.